குரு வந்தனம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம் சரணம்.
ஆன்மீக பாரத அன்பர்களுக்கு வணக்கம். கோஷ்டமூர்த்தி என்ற விதிக்கு விளக்காக அமைந்திருப்பதே கரிவலம்வந்தநல்லூர் திருத்தலமாகும். வெள்ளை நிறமுடைய ஐராவத யானை காடெங்கும் திரிந்து தன்னுடைய விதியை மாற்றிக்கொள்ள கடைசியாக வலம் வந்து வணங்கி தன்னுடைய பழைய வெள்ளை நிறத்தை மீண்டும் பெற்றுக்கொண்ட திருத்தலமே கிரிவலம் வந்த நல்லூராகும். இறைவன் இந்நிகழ்ச்சிக்கு சான்றாக இன்றும் வெள்ளை திருமேனி நாரதராக காட்சியளிக்கிறார் என்பது இத்தலத்தின் மற்றொரு அற்புதமாகும். திரிகூட மலையில் வாயு மூலையில் எழுந்தருளிய ஸ்ரீ அகத்திய பெருமான் அதே போல மற்றொரு திருத்தலங்களில் கோஷ்டமூர்த்தியாக விளங்கும் ஸ்ரீ அகத்திய பெருமான் கரிவலம் வந்த நல்லூர் திருத்தலத்தில் ஈசான்ய மூலையில் ஸ்ரீ பாலசுப்பிரமணியருக்கு எதிரில் எழுந்தருளியுள்ளார். தாமே அரைத்த சந்தனத்தால் இந்த அகத்தியருக்கு உரிய முறையில் காப்பிட்டு வழங்குவதால் எத்தகைய தவறுகளுக்கும் உரிய பிராயச்சித்தம் கிட்டும் என்பது உறுதி. ஸ்ரீ அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரே மார்த்தாண்டலிங்கம் இதுவே. காரணம், பூலோகத்தில் உதய மார்த்தாண்ட சக்திகளை கிரகித்து மக்களுக்கு அளிக்கவல்ல ஒரே தலம் இதுவே. தஞ்சை மாவட்டத்தில் உள்ள கீழ் சூரிய முலையை போல உதய மார்த்தாண்ட சக்திகளை மக்களுக்கும் பக்தர்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரே திருத்தலம் கரிவலம் வந்த நல்லூராகும். இது மார்த்தாண்ட சக்திகளை கிரகிக்கும் ஆற்றல் வேறு எவருமே இந்த கலியுகத்தில் பெறாத காரணத்தால் ஸ்ரீ அகத்திய மாமுனியே இந்த உதய மார்த்தாண்ட சக்திகளை ஏற்று அதை பக்தர்களுக்கு அளித்து அரும் சேவை புரிந்து வருகிறார்கள். மற்ற இடத்திலெல்லாம் பேலை வயிற்றுடன் திகழும் ஸ்ரீ அகத்திய பெருமான் ஒட்டிய வயிற்றுடன் திகழும் ஒரே திருத்தலம் கரிவலம் வந்த நல்லூராகும். ஸ்ரீ அகத்திய பெருமான் ஒட்டிய வயிற்றுடன் திகழ்வதற்கும் இத்தலத்தில் மார்த்தாண்ட சூரிய சக்திகள் பரிணமிப்பதற்கும் உள்ள காரணத்தை இனங்கண்டு கொள்ள முடிந்தவர்களே பூமியில் அணுகுண்டு வெடிக்காமல் பூமியை காப்பாற்றுகின்றார்கள். இதுவும் சித்தர்களின் அரும் பணிகளில் ஒன்றாகும். இந்த சிவசூரிய மூர்த்தியை சாளரம் வழியே தரிசித்து உரிய தான தர்மங்களை நிறைவேற்றி பின்னரே உதய மார்த்தாண்ட லிங்கமூர்த்தியை நேரே தரிசிக்க வேண்டும் என்பது இத்தல தரிசன விதி. இது உத்தியோகத்திற்கு செல்லும் முன்னும் கண் கோளாறுகளால் அவதியுறுவோருக்கு உதய மார்த்தாண்ட லிங்கமூர்த்தி தரிசனத்தால் அற்புத பலன் பெறுவார்கள். சூரிய உதயத்திற்கு முன் மலரும் பூக்களால் இந்த சூரியலிங்கத்திற்கு அலங்கரித்து வழிபாடுகள் இயற்றுவதும் ஆரஞ்சு வண்ண ஆடைகளை இந்த சிவலிங்க மூர்த்திக்கு சாற்றி வழிபடுவதும் சிறப்பாகும். ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மாத பிறப்பு உத்தராயண தட்சாயன புண்ணிய காலத்தில் இந்த சிவசூரிய மூர்த்தியை வழிபடுவதால் கிட்டும் பலன்கள் வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. கரிவலம் வந்த நல்லூர் திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோவில் ஊராட்சி ஒன்றியத்தில் அமைந்துள்ள ஒரு கிராமமாகும். வாருங்கள், வழிபடுவோம். நன்றி.